சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு இங்க பதினான்காம் வசனம் பாருங்களேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். எல்லாரும் புடிச்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஐயோ என் ஆண்டவர் பாருங்களேன், கீழே உள்ள அந்த அடியை மட்டும் புடிச்சுக்குவாங்க. என்ன, ஐயோ என்ன ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனா மேல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத யாரும் என்ன பண்ண மாட்டோம், ஃபாலோ பண்ண மாட்டோம். இங்க உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன் அப்படின்னு சொல்லி யாருக்கு சொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னா, மேல உள்ள கட்டளையை பாருங்க. என்ன கட்டளை அப்படின்னா, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால். முதலாவது தேவன் மேல் வாஞ்சையா இருக்கிற பிள்ளைகளை தான் ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அது மாத்திரம் இல்ல, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேலே ஆஹ் ஸ்தோத்திரம் முழு விசுவாசத்தோடு ஒரு சில காரியங்களை எது இருந்தாலுமே சென்டரா ஆண்டவர் ஆண்டவருடைய நாமத்தை நீங்க முற்றிலுமாய் அறிந்து அவரை விசுவாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கு, அவனை தான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்போ வாக்குத்தத்தம் மாத்திரம் வேணும். எது? உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தனை கொண்டு போய் வைக்கணும். ஆனா அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது என்னிடத்துல வாஞ்சையாயிரு, ரெண்டாவது என்னை முற்றிலும் அறிந்திருக்கிற பிள்ளையாய் இந்த வேலை மாறணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். சோ வாக்குத்தத்தம் பிளஸ் கட்டளை, கட்டளை கீழ்ப்படிஞ்சாதான் ஆண்டவர் சொன்ன அந்த உயர்ந்த அடைக்கலம் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.